Welcome to studio news. சரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு எஸ்பி வேலுமணிக்கு இடையே ஒரு மோதல் வர ஆரம்பிச்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கு விஜய்க்கு பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் பதவி தர ஆரம்பிச்சிட்டு இதில் தான் எஸ்பி வேலுமணி டென்ஷன் ஆகிட்டார். நம்ம வந்து ரொம்ப வருஷமாக கட்சியில் இருக்கோம். 2026இல் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனால் நம்ம துணை முதலமைச்சர் ஆகலான்ற ஒரு கனவுல இருக்கும்போது இவர் கெடுத்து விட்றான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து வேலுமணியை செயல்பட ஒரு வச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா வேலுமணி தனக்கு எவ்வளோ ஆதரவாளர் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரு லிஸ்ட்டே எடுத்துட்டாராம். மார்ச் மாதம் பார்த்திங்கன்னா வேலுமணியோட மகன் திருமணம் முடிஞ்சோன்னா அவர் ஆட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ எப்படி ஓபிஎஸோட ஆதரவாளர் வைத்தியலிங்கம் வீட்டில் பார்த்திங்கன்னா ரைடு விட்டு ஒரு 3 கோடி சொத்து மதிப்பை வந்து முடக்குனாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கும் நடக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. நம்ம தெரியும் ராமலிங்கம் வீட்டில் பார்த்திங்கன்னா எடப்பாடியோட சம்மந்தி அவர் வீட்லேயும் பார்த்திங்கன்னா ரைடு போயிருந்துச்சு. அதன் விளைவு பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய நெருக்கடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது நேற்று பேசும்போது கூட பார்த்திங்கன்னா ரைடை வச்சு பார்த்திங்கன்னா கூட்டணிக்குள்ளே வர வைக்க பார்க்குறீங்களான்னு கேட்கும்போது எடப்பாடி பழனிசாமி நாங்கள் பேசினாலே வந்து கூட்டணிக்குள்ளே வந்துடுவார் அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா நயினார் நாகேந்திரன் சொல்லியிருந்தார். இதுக்கு வந்து கேபி முனுசாமி பதில் சொல்லியிருந்தார். மிரட்டுற தோணியில் இருக்குங்க, இந்த மிரட்டுறதுக்கு நாங்கள் அடிப்படைய மாட்டோன்ற மாதிரி சொல்லியிருந்தார். இன்னொரு விஷயம் என்ன பார்த்திங்கன்னா, இந்த எடப்பாடி பழனிசாமி 2021 சட்டமன்ற தேர்தலில் பிரமாண பத்திரத்தை தவறான தகவல் கொடுத்துட்டா பார்த்திங்கன்னா ஒரு வழக்கு இருக்குது. அதுக்கு விசாரிக்கலாம், தடை இல்லைன்ட்டாங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா மிலான்ன்ற வழக்கு தொடரும் போது சேலம் நீதிமன்றம் பார்த்திங்கன்னா விசாரிக்கலாம்னு சொல்லணும், போலீஸ் போய் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி ஹைகோர்ட்டில் போய் தடை வாங்கிட்டார். ஸோ தடை பார்த்திங்கன்னா நீடிச்சிட்டு இருந்த ஒரு சூழ்நிலை இப்போ விசாரிக்கிறதுல பார்த்திங்கன்னா எந்த தடையும் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பின்னடைவாக எல்லாரும் சொல்கிறாங்க. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை வந்து தவறான தகவல் கொடுத்துருந்தா எம்எல்ஏ பதவி போயிடும், எதிர்க்கட்சி தலைவர் பதவி போயிடும். அது மட்டும் கிடையாது, குறிப்பிட்ட வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா தேர்தலை நிற்க முடியாமல் ஒரு சூழ்நிலை உருவாயிரும்ன்றாங்க. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா இப்போ கூறிய எடப்பாடி பழனிசாமி கூடிய நெருக்கடின்றாங்க. அதே மாதிரி ஓபிஎஸ் கட்சிக்குள்ளே உள்ளே விடவே மாட்டேன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விஷயமா இருக்குது. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா சரிக்கட்ட தான் வந்து விஜயை கொண்டு வர்றாரு. அதுக்கு ஓபிஎஸ் பதிலாக விஜயை கொண்டு வர்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விஷயந்தான் எடப்பாடி மைண்ட் செட்டில் இருக்குது. தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா அதிமுக காலின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பெரிய லெவலில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் இருந்தார். இப்போ ஓபிஎஸ் இல்லை. அப்போ அந்த சமூகத்தை மக்கள் பார்த்திங்கன்னா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதனால தான் இந்த விளைவு தான் பார்த்திங்கன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வெற்றி வந்து திமுகவுக்கு கிடச்சதா சொல்கிறாங்க. ஸோ அதிமுக ஒற்றுமையிலான தான் பார்த்திங்கன்னா அந்த வெற்றியெல்லாம் பார்த்திங்கன்னா பறி போயிட்டு இருக்கதா வந்து இப்போ பொதுவாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.